நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை 10/4/2025, குரோதி வருடம் பங்குனி மாதம் 23ஆம் நாள். மேஷராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். ரிஷபராசி நேர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மிதுனராசி நேர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். கடகராசி நேர்களே, இன்று நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சிம்மராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அசதி உண்டாகும். கன்னிராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். துலாம் ராசி நேர்களே, இன்று நீங்கள் அமைதியாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விருச்சிக ராசி நேர்களே, இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசி நேர்களே, இன்று உங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு உண்டாகும். மகர ராசி நேர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கும்பராசி நேர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மீனராசி நேர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் புகழ் மேம்படும்.